ஐயா வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன கேம் விளையாட போகிறோம் தெரியுமா?
BOMB-பக்கிரி.
Bomb squad. இன்னைக்கு இந்த கேம் தான் நம்ம ப்ளே பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இன்னும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு, அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ரெண்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம கேமுக்குள்ளே போயிடலாம். ஓகே, கேமுக்குள்ளே வந்தாச்சு. யாரா அவன் இத்தனோன்னில் இருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி பிளேயர் கேமு. நான் சோலோவாக வந்திருக்கேன். சோலோவாக இது வந்து ட்ரைனிங் மோடு. சும்மா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரான்ல, வெடிகுண்டு எடுத்துகிட்டு வரான்ல, இவன் மேலே வெடிகுண்டு போட்டு சாவடிக்கணும். இந்தடா சாவுடா போடு. ஆ ஜஸ்ட்டு மிஸ்ஸு, தப்பிச்சிட்டேன். சரி இருங்க, இப்போ ஒரு வெடிகுண்டை போடுவோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவன் மாட்டிப்பான். இந்தாடா டேய், இந்த வெடிகுண்டை வச்சுக்கடா டேய். அப்பா
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
அடச்சை, ஒரே அசிங்கமாக போச்சு. நம்ம மேலேயே நம்ம பாம்பு போட்டு சேர்த்துட்டோம். எப்பா என்னடா நம்ம பக்கத்துலேயே பாம்பு போடுறான். டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை குத்தி குத்தியே சாவடிக்கிறேன்டா. சாவடா சாவ சாவடா, உன்னை தூக்கி கடாசிடுவோம் போடாங்கிட்டே. ஆய் அவ்வளோதான், செத்துட்டான். அடுத்து யார் வர போகிறான்னு தெரியலையே. இங்கே ஒருத்தன் ஸ்பானாக போகிறான். இந்த இவனை தூக்கி எப்படியோ வீசிடுவான். அவ்வளோதான், அவனை தூக்கி வீசிட்டேன். அடுத்து இப்போ எவன் வர போகிறான்னு தெரியலையே. ஆஹா, ரெண்டு பேர் வராங்களே. ஐயோயோ, வெடிகுண்டு துரத்தி வராங்களே. ஐயோ போடா வெடிகுண்டா, தப்பிச்சு ஓட பார்க்குறீங்க. நம்ம எப்படியா வெடிகுண்டா அவங்க மேலே போட்டே ஆகணும். டேய் எங்கே என் மேலேயே வெடிகுண்டை போடுவீங்களாடா? டேய் இருங்கடா, இந்தாங்களா வச்சிங்கடா. டேய் ஆ வெடிகுண்டு தவுள் இது எப்படியோ தப்பிச்சு போயிடுதுங்க. இருங்க, எப்படியா அவன் மண்டையில போட்டுறான். டேய் சும்மாடுறான், அவ்வளோதான். ஒருத்தங்காலி, நீ ஒருத்தந்தான் ஒருத்தந்தான் ஒரே ஒருத்தந்தான் இருறா. டேய் தப்பிக்க முடியாதுடா உன்னால, நான் பாம்பு பக்கிரியா.
பாம்புன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
அடி வாங்கிட்டான், அவ்வளோதான், அவன் கதை முடிஞ்சிச்சு. சரி அத்து யார் வர போகிறா? ரெண்டு பேர் வராங்க. ஓ இவனுங்களா, இவனுங்களை தூக்கி அப்படியே கச்ச கடாசிடுவோம். ஐயோ நம்மளே அடிக்கிறாங்க. டேய் என்ன தில்லேருந்து என்ன அடிப்பீங்க? உங்களை தூக்கிட்டு போய் கடாசுனா இல்லையான்னு பாருங்கடா. டேய் ஏ குத்துறாங்க எங்க ரெண்டு பாக்ஸர் போய் விழுவோம். டேய் இருங்கடா, உங்களை தூக்கி வீசுறாங்கடே. டேய் தப்பிச்சு தப்பிச்சு ஓடிடுறான். இருங்க, அவனை பிடிச்சி அப்படியே தூக்கி போடுவான். அவ்வளோதான், இவன் கதை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? அப்படியே சுற்றி நின்னும் போது மூணு பேர் வந்துட்டாங்க. ரெண்டு பாக்ஸரு, ஒரு BOMB-பக்கிரி. நண்பர்களே, அவன் பாம்பில் அவனே செத்துட்டான்.
இருங்க பாய்.
செத்துட்டான்னு நினச்சேன், உயிரோட தான் இருக்கான். இருட்டாலே உன்னை சாவடிக்கிறதுக்கு என்கிட்ட ஸ்பெஷல் பாம்பு இருக்குடா. வேடி குண்டு முருகேசன்டா, இந்தாடா வாங்கிக்கடா. இருடா வரேன், இந்தடா புட்றா. டாய் அட பாவீங்களா, இவனுங்க வேற அந்த பாக்ஸர் மண்டையனுங்க வந்து நம்ம பின்னாடி குத்தி குத்தி சாவடிக்கிறானுவோ. டேய் இருங்கடா இருங்கடா இருங்கடா. ஏ தூக்கி போடுறான் கைஸ். இவனுங்களை முதல்ல கொண்டுட்டு அதுக்கப்புறமா அவன் வேலையை பார்ப்போம். போட்டு வெளியில் போடாங்கட்டு. ஓகே அவ்வளோதான், அவனை தூக்கி போட்டாச்சு. இப்போ இவனுக்கும் எனக்கும் தான் சண்டை. இவனையும் தூக்கி வீசிட வேண்டியதான். நம்மக்கிட்ட க்ளவுஸ் இருக்கே, பஞ்சிங் க்ளவுஸ் வச்சு ஒரே போட்டு போட்டுற வேண்டியதான். டேய் என்னை யாரு நினச்சியா? இதோ வந்துட்டேன்டா. டேய் ஏய் ஐயோ என்னங்க இதே, நம்மளால அவன் பக்கத்தில் கூட நெருங்க முடியலையே, அவ்வளோ மோசமாக ஆடுறான் அவன். அவன் சும்மா ரோபோட்டாக இருந்தாலும் கம்ப்யூட்டராக இருந்தாலும் அப்படி விளாட்றானே. இருடா டேய், யாய் போடு, அவ்வளோதான். இப்போ ஐயையோ மாட்டல, ஜஸ்டி மிஸ்ஸில் தப்பிச்சிட்டான். டேய் இருடா, டேய் ஒரு இடத்துல நில்லண்டா, நோந்து போயிட்டே இருக்கிறா. இந்தா வாங்கிக்கோ. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் உன்னை போட்டதில் போகிறேன்டா. இப்போ கிட்ட போய் குத்து குத்து குத்துன்னு குத்தி அப்படியே தூக்கி வீசிட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆறாவது வேவு என்ன ஆக போகுது? யார் அதே? ஏ அக்கா, ஏ கொண்டாக்கா, என்ன பண்ணுற?
மரியாதையா இருந்துக்க. ம்.
உனக்கு என்னடி மரியாதை? இருடி வரேன். இந்த தூக்கி வீசிடுறேன் உன்னை. இங்கே வா இங்கே வா, அப்படியே தூக்கி ஒரே வீசு போட்டு அப்படியே மாசா ஜெயிச்சிட்டேனா. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.